குமரி மாவட்டம் பார்த்திவபுரம் பகுதியில் உள்ள அபாயகரமான வளைவில் அதிவேகமாக சிமெண்ட் கலவை ஏற்றி வந்த ராட்சத லாரி கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் இருந்த பாழடைந்த வீட்டின் மீது கவிழ்ந்து விபத்து. இடிபாடுகளுக்குள் சிக்கி உயிருக்கு போராடிய ஓட்டுநரை 2 மணி நேரம் போராடி தீயணைப்பு துறையினர் மற்றும் பொதுமக்கள் மீட்டுள்ளனர். கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சரவணன் அரியலூர் மாவட்டத்திலிருந்து கண்டெய்னரில் சிமெண்ட் கலவை ஏற்றிக்கொண்டு 3 நாட்களுக்கு முன்பு கிளம்பி புதுக்கோட்டை வழியாக மார்த்தாண்டன்துறை மீனவ கிராமத்தில் நடைபெறும் கடலரிப்பு தடுப்பு சுவர் அமைக்கும் பணிக்கு சிமெண்ட் கலவை கொண்டு வந்தபோது பார்த்திவபுரத்தில் மிகவும் தாழ்வான பகுதியான அபாயகரமான வளைவில் வந்தபோது சாலையோரம் இருந்த பாழடைந்த வீட்டின் மீது கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இதில் வீடு முற்றிலும் இடிந்தது. இடிபாடுகளுக்குள் சிக்கி தவித்த ஓட்டுநரை 2 மணி நேரம் போராடி தீயணைப்பு துறையினர் மற்றும் பொதுமக்கள் மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கிருந்து உயர் சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி சிகிச்சை நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்து புதுக்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.